பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் அண்ணாமலை அவர்களின் ஆணைக்கிணங்க இன்று எங்கள் இல்லத்தின் முன்பாக கருப்பு கொடி ஏந்தும் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. காரணம் என்னவென்றால், தமிழக முதல்வர் நமக்கு துரோகம் செய்யக்கூடிய கர்நாடக முதல்வர் மற்றும் கேரள முதல்வர்கள் இருவரையும் சிகப்பு கம்பளம் விரித்து இன்று வரவேற்கிறார். மக்களின் மனதை திசை திருப்பும் வகையில் செய்யக்கூடிய இந்த நிகழ்ச்சியை, இந்த நாடகத்தை கண்டித்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டமானது பாரதிய ஜனதா கட்சியின் ஒவ்வொரு தொண்டன் வீட்டிலும் நடந்து கொண்டிருக்கிறது. இன்று விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகரில் ஜெயபுரத்தில் எனது இல்லத்தின் அருகே இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறேன். தமிழக முதல்வர் தினந்தோறும் கொலை, கொள்ளை சம்பவம் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. இன்று தமிழக மக்கள் அல்லாடி கொண்டிருக்கின்றனர். காவல்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு கூட இன்று பாதிக்கிறது. மக்கள் விலைவாசி உயர்வால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இவ்வளவு கடுமையான சூழலில் நீங்கள் நாடகம் நடத்துவதும் உங்கள் அரசியல் பிழைப்புக்காக எத்தனை முறை வேணாலும் மாணவர்களை, மக்களை ஏமாற்றுவது என்று இப்படிப்பட்ட அநீதியான உங்கள் செயலை கண்டித்து, உங்கள் போக்கை கண்டித்து, தமிழக அரசை கண்டித்து, முதல்வர் ஸ்டாலின் அவர்களை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. மேற்கொண்டுள்ளோம். தமிழக முதல்வர் அவர்களே, கண்டிப்பாக உற்று கவனியுங்கள். ஒவ்வொரு மனிதர்களும் அதிகபட்ச வேதனைகளும் தொல்லைகளில் இருந்து கொண்டு உங்கள் வாரிசு அரசியலும் குடும்ப அரசியலும் மட்டுமே குறிக்கோளாக வைத்துள்ளனர். சட்டம் ஒழுங்கு என்பது இருக்கிறதா இல்லையா என்ற ஒரு சூழலில் உள்ளது. காவல்துறையை நீங்கள் செயல்பட விடாமல் உங்கள் ஏவல் துறையாக பயன்படுத்துகிறீர்கள். இன்று மாணவர்களை படிக்க விடாமல் தொல்லை கொடுத்து கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட கொடுங்கோல் ஆட்சியை நிறுத்திக் கொள்ள வேண்டும். இன்று கேரளா முதல்வரை நீங்கள் வரவேற்கிறீங்க. ஆனால் இன்னைக்கு இருந்து அனைத்து தாது வளங்களையும் எடுத்துச் செல்கிறது கேரள அரசு. ஆனால் பதிலுக்கு கேரள அரசு அங்கிருந்து கழிவுகளையும் கோழி இறைச்சிகளையும் மாட்டு இறைச்சிகளின் கழிவுகளையும் கொண்டு வந்து தமிழக எல்லையில கொட்டிட்டு போறாங்க. இதே போல கர்நாடகால இன்னைக்கு நமக்கு தண்ணி தரமாட்டேன்னு சொல்லக்கூடிய கர்நாடக முதல்வர் டி.கே. சிவகுமார் இல்ல, நாங்க வந்து அணை கட்டியே தீர்வோம்னு சொன்ன ஒரு கர்நாடக முதல்வருக்கு இன்னைக்கு சிகப்பு கம்பளம் விரிக்கிறீங்க. டெல்டா மாவட்டங்கள்ல கிட்டத்தட்ட ஒரு 11 மாவட்டங்களுக்கு மேலாக தமிழக மக்கள் பட்ட ஒரு சூழல்ல இன்றைக்கு நீங்க இந்த மக்களை சிறிதும் எண்ணாம உங்களுக்கு கூட்டணி கட்சி தான் பெருசு அப்படின்றத மனசுல வச்சு என்டிஏ கூட்டணி கட்சியில இருக்க உங்களுக்கு அரசுக்கு நீங்க இந்த மக்களுக்கு செய்யக்கூடிய, உங்களுக்கு வாக்களித்த அந்த மக்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம். இந்த துரோகத்துக்கு நீங்க பதில் சொல்ல வேண்டும் தமிழக முதல்வர் அவர்களே. அதனை கண்டித்தே நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டம்.